அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இன்று இரவு வரக்கூடிய மிக மிக முக்கியமான 5 வினாடிகள். நமக்கு தேவையானவற்றை இந்த பிரபஞ்சத்திடம் கேட்பதற்கு, அதை கேட்டு பெறுவதற்கு மிக மிக சக்தி வாய்ந்த 5 வினாடிகள். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய அந்த நேரமும் பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய இந்த நேரத்தையும் தான் நம்ம சோடச கலை அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். திதிகள் மொத்தம் 15. 16வது திதியாக வருவது தான் இந்த சோடச கலை. கலை என்றால் திதி என்று அர்த்தம். சோடச அப்படின்னா 16வது அப்படிங்கிறது அர்த்தம். இந்த 16வது திதி, அதாவது அந்த நொடி அப்படிங்கிறது வெறும் 5 வினாடிகள் மட்டும்தான். அந்த 5 வினாடி எந்த வினாடி வருது அப்படிங்கிறது யாராலையுமே கணிக்க முடியாது. அதனால தான் அந்த சூட்சுமமான நேரத்தோட பலனை நம்ம அனைவரும் பெறணும் அப்படிங்கிறதுக்காக அமாவாசை முடியக்கூடிய கடைசி 1 மணி நேரமும் அடுத்து பிரதமை தொடங்கக்கூடிய முதல் 1 மணி நேரத்தையும், அதாவது ஆக மொத்தம் 2 மணி நேரம் கணக்கு. இன்று பௌர்ணமி நிறைவடைய போகிறது. பௌர்ணமி முடியக்கூடிய கடைசி 1 மணி நேரமும் அடுத்து பிரதமை ஆரம்பிக்கக்கூடிய முதல் 1 மணி நேரத்தையும், இந்த 2 மணி நேரத்தில் அந்த 5 வினாடி அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. இருந்தாலும் அதனுடைய முழு பலனையும் நான் பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த 2 மணி நேரம் நிறைய பேர் தியானங்களில் ஈடுபடுவாங்க அல்லது பிரார்த்தனைகளில் ஈடுபடுவாங்க. அவங்கவுங்களுக்கு என்ன தெரியுமோ அதை வந்து அவங்க செய்வாங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது மேனிஃபெஸ்டேஷன் அதை பற்றி நினச்சி பார்ப்பாங்க அல்லது பேனாவில் நோட்டில் எழுதி பார்ப்பாங்க. நம்ம சேனலில் கடந்த ஒரு 6 மாதங்களாக இந்த சோடச கலை நேரத்தையும் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டு வரேன். ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க, அந்த நேரத்தில் நம்ம ஃப்ரீயாக இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்தை மிக சரியாக பயன்படுத்துங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் இயற்கையிலேயே அமைந்த நேரம். அகத்திய மாமுனிவர் தான் இந்த நேரத்தை வந்து நமக்கு தந்தருளினார். ஸோ அந்த நேரத்தை நம்ம ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு அமாவாசைக்கும் நம்ம சரியாக பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல் அப்படிங்கிறது நிறைவேறுங்க. இப்போ நீங்கள் இந்த சோடச கலை வழிபாடு செய்ய போறீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் நிச்சயமாக அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது. ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். நீங்கள் வந்து தியானமாக செய்யலாம், ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு பிரார்த்தனையாக செய்யலாம். இல்லைங்க என்னால் தியானமும் செய்ய முடியாது பிரார்த்தனையும் செய்ய முடியாது அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய வேலையோடு சேர்த்து இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் அந்த 2 மணி நேரம் முழுக்க உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம் பௌர்ணமி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்ட்டு.
அதாவது மே 11 நேற்று இரவு 8:01க்கு ஆரம்பித்து இன்று இரவு 10:25 மணிக்கு முடிகிறது. ஸோ 10:25 மணிக்கு இன்னைக்கு முடியுதுன்னா அதற்கு முன்னாடி 1 மணி நேரம், அடுத்த 1 மணி நேரம். ஸோ சரியாக 9:25 மணிலேருந்து 11:25 மணி வரை இந்த 2 மணி நேரத்தில் தான் அந்த 5 வினாடி ஒளிந்திருக்கிறது. ஸோ இந்த 2 மணி நேரத்திலையும் நம்ம பிரார்த்தனை செய்வது நல்லது. இந்த 15 திதிகள் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம் இல்லையா, அந்த 15 திதிகளுக்கும் உரிய தேவதைகளும் இருக்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு சக்தி உண்டு. அமாவாசை முடிந்து பிரதமை, துவிதியை அப்படின்ட்டு நம்ம நிறைய திதிகள் வந்துட்டே இருக்குது. அந்த ஒவ்வொரு திதிக்கும் ஒரு ஒரு விஷயத்தை செய்தால் நமக்கு அந்த திதியோட தேவியர்கள் இருப்பாங்க, தேவதைகள்னு. அவங்க அந்த திதிக்கான பலனை நமக்கு நிச்சயமாக தருவார்கள். ஆனால் இந்த 16வது திதி இருக்குது இல்லையா, இந்த சூட்சமமான திதி, அந்த நேரம் வந்து மும்மூர்த்திகளின் கட்டுப்பாட்டில் இருக்கும். அதாவது சிவன், பிரம்மா, விஷ்ணு இந்த 3 பேருமே அந்த ஒரு 5 வினாடிகள் அருள் புரிவார்களாம். யாரு என்ன விருப்பங்கள் கேட்டாலும் அந்த விருப்பம் வந்து நிறைவேறுமா, அதிலும் அந்த விருப்பம் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் மட்டுமே அது நிறைவேறும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இயற்கை விதிகளை மீறாத மாதிரி உங்களுடைய விருப்பங்கள் இருக்க வேணும். அந்த நேரத்தில் ஒரே ஒரு விருப்பத்தை மட்டும்தான் நீங்க முன்வைக்கணும். உங்ககிட்ட ஒரு 10 ஆசைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா 10 ஆசைகளையும் ஒரே நேரத்துல நீங்க ஒன்னா சேர்த்து நீங்க வேண்டனீங்கன்னா உங்களுக்கு அது கிடைப்பது அப்படிங்கிறது கஷ்டம். அதனால ஏதோ ஒரு விருப்பம் எனக்கு ரொம்ப முக்கியம், இது மட்டும் நடந்துட்டா போதும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கக்கூடியது எதுவாக இருந்தாலும் சரி, அது ஆரோக்கியம் சம்பந்தமாக இருக்கலாம், உறவு சம்பந்தமாக இருக்கலாம், கணவன் மனைவி ஒன்று சேர்வது சம்பந்தமாக இருக்கலாம், அல்லது ஒரு கார் வாங்கணும், டூ வீலர் வாங்கணும், சொந்த வீடு வாங்கணும், வெளிநாட்டுக்கு போகணும், குழந்தை பிறக்கணும் அப்படின்ட்டு எது வேணாலும் இருக்கலாம், பணம் சேரணும். ஆனா அந்த 2 மணி நேரமும் எக்காரணம் கொண்டும் எதிர்மறையான எண்ணங்களையோ வார்த்தைகளையோ நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. முக்கியமாக நீங்க உங்களுடைய மனதை அமைதியாக நேர்மறை எண்ணத்தோடு வச்சிருக்கணும். ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்து, எனக்கு தியானம்லாம் செய்ய தெரியாது அப்படின்னாலும் சரி, நீங்க கண்களை மூடி இந்த ஒரு விருப்பம் எனக்கு வந்து நிச்சயமா நிறைவேறணும், எனக்கு வந்து அவசரமா ஒரு 10 லட்சம் தேவைப்படுது, 20 லட்சம் தேவைப்படுது, வரக்கூடிய சூழல் இருக்குது, ஆனா என் கையில வரமாட்டேங்குது, லோனு வந்து எனக்கு சாங்ஷன் ஆகலை, ஒருத்தர் தரேன்னு சொன்னாரு அவர் இன்னும் தரல அப்படின்னா நீங்க அதை பற்றிய சிந்தனையை உங்க மனசுல நினைச்சு நீங்க அந்த 2 மணி நேரமும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இது வந்து நீங்க ரொம்ப சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் தான் இந்த வழிபாடை நீங்க செய்யணும். அது மட்டும் இல்லாம முழுசா நீங்க உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறம் இதை நீங்க செய்யக்கூடாது. உங்களுடைய வயிறு அரை வயிறாக இருக்கணும். ஸோ இதை நீங்க செய்ய போறீங்க அப்படின்னா நீங்க இன்று இரவு உங்களுடைய இரவு சாப்பாட்டை ஒரு 7 மணி போலவே நீங்க முடிச்சிடணும். முழு வயிறோடு இருக்கும் பட்சத்தில் நம்ம வேண்டுதல் வைக்கும் பொழுது நம்முடைய கவனம் அவ்வளவு வந்து ஷார்ப்பாக இருக்காது, ஃபோக்கஸ்டாக இருக்காது. ஸோ நீங்கள் வந்து வயிறு காலியாக இருக்கலாம் அல்லது அரை வயிறாக இருப்பது அப்படிங்கிறது நல்லது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்வமும் வசி சகலமும் வசி அப்படின்னு நீங்கள் உச்சரிக்கலாம். சில பேர் வந்து சகலமும் வசி சர்வமும் வசி அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த வார்த்தை முன்னாடி வந்தாலும் நமக்கு அது சாதகமாக தான் அமையும். எல்லாமே எனக்கு வசியமாகணும். வசியம் அப்படின்னா அது வந்து ஒரு தவறான வார்த்தை, மந்திரவாதிக தான் அதை பயன்படுத்துவாங்க அப்படின்லாம் கிடையாது. ஒன்றுத்தை நீங்கள் ஈர்க்கிறீங்க அப்படின்னா அது எனக்கு வசியமாகட்டும், அது எனக்கு அந்த சூழல் எனக்கு சாதகமாக அமையட்டும் அப்படிங்கிறத தான் நம்ம வசி அப்படின்னு அழைக்கிறோம். ஸோ சர்வமும் வசி சகலமும் வசி அப்படிங்கிறத நீங்கள் அந்த 2 மணி நேரமும் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம், அல்லது ஒரு நோட்டில் பேனாவில் எழுதிக்கிட்டே இருக்கலாம். அப்படி நீங்கள் எழுதும் பட்சத்தில் அந்த 5 வினாடி அந்த 2 மணி நேரத்தில் அடக்கமாயிடும். ஸோ அந்த 5 வினாடியில் நீங்கள் இதை உச்சரிக்கும் பொழுது அது பிரபஞ்சத்தில் போய் அப்படியே நீங்கள் உச்சரித்தது பதிஞ்சிடும். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதற்கு தகுந்தபடி பிரபஞ்சம் அடுத்த நொடியிலிருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரியான வேண்டுதல் நீங்கள் செய்யும் பொழுது ஒரு பர்சன்டேஜ் கூட உங்ககிட்ட ஒரு சந்தேகத்தனம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. என்னவோ சொல்கிறாங்க, நம்மளும் செய்கிறோம், நடக்குமோ நடக்காதோ அப்படின்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. செய்வதற்கு முன்பும் செய்து முடிச்சுட்டு அடுத்து வரக்கூடிய நாட்களும் நீங்கள் வந்து இதை கட்டாயம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. நிச்சயமாக அது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நேர்மறை எண்ணத்தோடு இருங்க. அடுத்து இப்போ அமாவாசை வரும், அதுக்குள்ளே உங்களுடைய விருப்பம் நிறைவேறிடுச்சுன்னா நீங்கள் அடுத்த வேண்டுதல் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இதே வேண்டுதலை அடுத்த அமாவாசை சோடசக்கலை நேரம் முடிஞ்சு அந்த சோடசக்கலை நேரம் வரும்ல, அதிலும் நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயம் ஷுவராக எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். So thank you for வாட்சிங் this video. நன்றி.